வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Astro Balamurugan YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஆடி மாதத்தில் வர வரக்கூடிய ஆடி வெள்ளியன்று விரதமிருந்து அம்மனை தரிசித்து வந்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும் என்று கூறப்படுகிறது. இந்த ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு உகந்த கூழ், வேப்பிள்ளை, எலுமிச்சை பழம் வைத்து படையல் செய்து வருவது வழக்கம். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமைகள் அனைத்துமே மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாகும். ஆடி மாதத்தில் வருகின்ற நான்கு வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் நாம் எண்ணற்ற பலன்களை அனுபவிக்கலாம். இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று முழுவதும் உண்ணா நோன்பு இருந்து அன்றைய தினம் உப்பு சேர்க்காத உணவு அல்லது பழம், பால் மட்டும் சாப்பிட்டு விட்டு விரதம் இருந்து அம்மனை தரிசித்து வந்தால் நமக்கு நல்ல பலன்களை கிடைக்கும். ஆடி வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பதால் கிரக தோஷங்களால் வருகின்ற பாதிப்புகள் நீங்கி நற்பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். அத்துடன் கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான வழி உண்டாகும். நீண்ட நாட்களாக இருக்கும் நோய்கள் விரைவில் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை பிறக்கும். தகுந்த வேலை கிடைக்காமல் கஷ்டப்பட்டவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிரிகள் தொல்லைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த ஆடி வெள்ளிக்கிழமை விரதத்தை குறிப்பாக திருமணமான பெண்கள் அவர்களுக்கு மட்டுமல்லாது அவருடைய குடும்பத்தாருக்கும் அனைத்து விதமான நன்மைகள் உண்டாகும். கடவுள்களின் இரவு நேரம் என்று புராணங்கள் சொல்கின்றன. இந்த ஆடி வெள்ளிக்கிழமையை கடவுள்களினுடைய இரவு நேரம் என்று புராணங்கள் சொல்கின்றன. எனவே இந்த ஆடி வெள்ளியன்று மாலை நேரத்தில் அம்பிகையை, ஆதிபராசக்தியை, அகிலாண்டேஸ்வரியை, புவனேஸ்வரியை அலங்கரித்து வழிபாடு செய்தால் குடும்ப முன்னேற்றம், மாங்கல்ய பாக்கியம், கணவருக்கு தொழில் மேம்பாடு எல்லாம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.